ஓபுளா படித்துறை பகுதியில் அதிமுகவின் 53வது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டம் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் நடைபெற்றது. அதில் திரைப்பட நடிகையும் அதிமுக மகளிர் அணி துணை செயலாளர் காயத்ரி ரகுராம் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் செல்லூர் ராஜு பேசுகையில், ஒரு சாதாரண நடிகனாக துவங்கி அண்ணாவின் பேச்சால் ஈர்க்கப்பட்டு மக்களுக்கு உதவ வேண்டும் என புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை தொடங்கினார். இன்னைக்கு எத்தனையோ நடிகர்கள் நட்சத்திரங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இல்லாத குணம் எம்ஜிஆருக்கு இருந்தது. ஏழைகளின் பசியை போக்க வேண்டும் என்ற எண்ணம், விவசாயி பாட்டாளி மக்கள் கஷ்டத்தை நன்கு அறிந்தவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் கட்சி தொடங்கவில்லை. அதிமுக உருவாக காரணமே கருணாநிதி தான். கருணாநிதி துரோகத்தின் உச்சத்திற்கு போய் புரட்சி தலைவரை தூக்கி எறிந்து விட்டார். தனது நண்பனான சாதாரண குடும்பத்தில் பிறந்த கருணாநிதியை முதலமைச்சர் ஆக்கி அழகு பார்த்தவர் எம்ஜிஆர். இப்பொழுது அவர்களது குடும்பம் மிட்டாஸ் மிரராக குடும்பமாக உள்ளது. நாங்கள் கடனிலே மூழ்கியிருந்தோம். இந்த உயிர் உள்ளவரை இந்த குடும்பம் எம்ஜிஆருக்கு விசுவாசமாக இருக்கும் என்று முரசொலி மாறன் கூறினார். திமுக என்ற பெரிய தீய சக்தி ஒழியும் வரை அண்ணா திமுக ஓயாது ஒழியாது. 13 ஆண்டு காலம் திமுகவை வனவாசம் போக வைத்தவர். சத்துணவு திட்டம் மாணவர்களுக்கு காலணி செருப்பு நியாய விலை கடையை திறந்தவர். ஏழை குடிசை வீடுகளுக்கு மின்சார விளக்கு கொடுத்தார். 100 யூனிட் மின்சாரம் இலவசம். விவசாயிகளுக்கு விலையில்லா மின்சாரம் கொடுக்கப்பட்டது. எந்த தலைவராவது ஒரே தொகுதியில் நின்று 3 முறை வெற்றி பெற்றது உண்டா? வரலாற்றை மாற்றியவர் புரட்சி தலைவர். 2016இல் கூட்டணி இல்லாமல் தமிழகத்தில் வெற்றி பெற்ற ஒரு அரசியல் கட்சி அதிமுக தான். ஸ்டாலின் 2026இல் தனித்து சட்டமன்ற தேர்தலில் நிற்க முடியுமா? நீங்கள் ஆண்மகன் என்று ஏற்றுக்கொள்கிறேன். செய்ய முடியுமா? தனித்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 37 இடங்களில் வெற்றி பெற்ற இயக்கம் அதிமுக. தொட்டில் குழந்தை திட்டம், தமிழகத்தில் கொல்லப்படும் பெண் சிசுக்களின் கொலைகளை தடுத்தவர் புரட்சி தலைவி. பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை வகுத்தவர். 2021இல் ஸ்டாலின் என்ன சொன்னார்? 60,000 ரூபாய் கொடுப்பேன். திருமண பெண்களுக்கு 1 கிராம் தங்கம் கூட கொடுக்கவில்லை. திட்டத்தையே நிப்பாட்டி விட்டனர். அம்மா உணவகம் 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி, 3 ரூபாய்க்கு தயிர் சாதம், ரூபாய் 5 ரூபாய்க்கு சாம்பார் சாதம். இந்த திட்டத்தை முடக்கிவிட்டார்கள். ஜல்லிக்கட்டு மைதானம், கலைஞர் நூலகம், இதுதான் மக்களுக்கு பயன்பெறுமா? ஏழை மக்கள் என்ன செய்வார்கள்? மதுரையில் மோசமான சாலை, தெருக்களின் சாக்கடையில் நாறுகிறது, குடிநீரில் சாக்கடை கலக்கின்றது. உதயநிதி பூனைக்குட்டி சந்தானத்தோடு சேர்ந்து படம் நடித்துக் கொண்டிருந்திருக்கலாம். முதல்வரின் மனைவி கோவில் கோவிலாக செல்கிறார். ஆனால் இவர் சனாதனத்தை ஒழிப்போம் என கூறுகிறார். விலைவாசி உயர்வால் மக்களை வாட்டி வதைக்கிறது. அன்று இதே செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்த போது அதிமுக ஆட்சி 10 ஆண்டுகள் கள்ள சாராயம் இல்லை என சட்டமன்றத்தில் வாசித்தார். ஆனால் தற்போது பாட்டிலுக்கு 10 ரூபாய் கமிஷன் வைத்து விற்று வருகிறது திமுக அரசு. நானும் ரவுடிதான், நானும் ரவுடிதான் என வடிவேல் பாணியில் எந்த நாளும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என முதல்வர் கூறுகிறார். 200 தொகுதி அல்ல, நீங்கள் நிற்கும் தொகுதியில் டெபாசிட் காலியாக போகிறது. ஊர் ஊராக சென்று முதலமைச்சர் நன்றாக போஸ் கொடுக்கிறார். முதலமைச்சரை நினைத்தால் சிரிப்பு சிரிப்பாக வருகிறது. தொழில்களை ஈர்த்து வருகிறேன் என ஊர் ஊராக சென்று புகைப்படத்தை எடுத்து போஸ் கொடுத்து மட்டும்தான் வருகிறார். எண்ணத்தை ஈர்த்து வருகிறார். மக்கள் கொந்தளித்து போய் உள்ளனர். ஆனால் உங்கள் ஆட்சியில் உள்ள குறைகளை சொல்லக்கூட முடியாமல் தவிக்கிறோம் என்பதே உண்மை. அவ்வளவு குறைகள் நிறைந்துள்ளன. 2026ஆம் ஆண்டு திமுகவை விரட்டியடிப்பர். மீண்டும் தமிழகத்தை அதிமுக ஆளும் என்றார். திமுக என்ற கட்சியை சீக்கிரம் அழிய போகிறது. இவர்கள் ஆட்சி நடத்தவில்லை, சும்மா மக்களை ஏமாற்ற காட்சி நடத்தி வருகிறார்கள். மாற்றுத்திறனாளி ஒருவர் கிரிக்கெட் கோப்பை வென்றதாக அரசையே ஏமாற்றுகிறார். தகுதி இல்லாத முதலமைச்சரை தேர்வு செய்தால் இப்படிதான் நடக்கும் என்று ஆவேசமாக பேசினார். அந்த கூட்டத்தில் செல்லூர் ராஜு மேலும் பேசுகையில், இப்போதெல்லாம் சும்மா 4 படம் ஓடினாலே அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லிக்கொண்டு இப்போதுள்ள நடிகர்கள் வந்து விடுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மக்கள் பதில் சொல்வார்கள் என்று பேசினார்.